எல்லாம் ஓரளவுக்கு தான் ப்ரோ.
எல்லாம் ஓரளவுக்கு தான் ப்ரோ.
சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு வழி இருக்கு, ஏன் கஷ்டப்படுற மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஏமாத்துறீங்க?
சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்கு, ஏன் கஷ்டப்படுற மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஏமாத்துறீங்க? ஸோ வணக்கம், நான் உங்க Praveen. Welcome to Tamil motovlogger. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பத்தியோ இல்லை டிராவல் சம்பந்தமான வீடியோ கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து விபூதி அடிச்சிட்டான், நம்மளை வந்து scam பண்ணிட்டான்.
601 ரூபா போட்டிருக்கேன். ஒரு ரூபாய் வேணாலும் நீ வச்சுக்க, அந்த 600 கூட ஐயா காசு வைவாடுறா.
டேய், ஜக்கம்மா கிட்ட போட்டது போட்டதுதான், திரும்ப வராது.
என்னடா பைனான்ஸ் கம்பெனிக்காரங்க மாதிரி பேசுற, காசை குடுறா.
என்ன scam, நம்மளை வந்து எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஏமாத்தினான், நீங்களும் நாளைக்கு வந்து அந்த மாதிரி ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்றேன். மறக்காம இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. மேபி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க லைக் பண்ணலைனாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாறக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த இன்ட்ரோவும் கிடையாதுங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் டேரெக்டாக வந்து உங்ககிட்ட அந்த ஸ்டோரி வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஒரு ஜாப் வந்து தேடிட்டு இருந்தேன். லைக் ஆன்லைனில் வந்து நிறையா பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து இருக்கு. பட் என்னோட ஃப்ரெண்டு வந்து எனக்கு சஜஷன் பண்ணாரு, நீங்கள் லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஒன்று இருக்குது, அதில் வந்து தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து கரூரில் இருக்கிறதுனால கரூருக்குள்ள ஏதாச்சும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப ஃப்ரம் ஹோம் பேஸ்டு ஜாப்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட் வந்து பார்த்தேன். நிறைய ஆட் வந்து அந்த மாதிரி இருக்கு. பட் இது கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருந்ததுனால சரி ஓகே என்னன்னு சொல்லிட்டு என்கொயரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா எனக்கு வந்து கால் பேக் பண்ணியிருந்தாங்க. சார் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க, என்ன மாதிரி உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லை நான் எல்லா டீட்டெயிலுமே வந்து ஷேர் பண்ணிட்டேன், ரெஸ்யூம் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டேன். ஒரு 24 ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மெயினாக என்கிட்ட பேசின பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மணி, இன்னொருத்தர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பரணி. நான் இந்த பேரை ஏன் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா நான் பின்னாடி சொல்றேன் பாருங்க. இவங்க பேர்லாம் வந்து கண்டிப்பா நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும். அவங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாம் அனுப்பி விட்டேன். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஐடென்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஆதார் கார்டு அதெல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எஸ், இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இதெல்லாம் அனுப்பக்கூடாது தான், பட் இருந்தாலும் அவங்க கேட்டிருந்தாங்க அந்த டைம்ல அப்படின்றதுனால வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க வந்து பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா வெல் ப்ரொஃபஷனல் கம்பெனி மாதிரி இனிஷியலாக வந்து பேசினாங்க. இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது இப்படிதான் எல்லாமே வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் சொல்றேன் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜாப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 24 ஹவர்ஸ் கழிச்சு நமக்கு வந்து ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clock எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5ஆம் தேதின்னு நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு ஈவினிங் 5 o'clock வந்து ஒரு PDF வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் ஜாயினிங் லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. என்னடா இவ்வளோ ப்ரொஃபஷனலாக வந்து ஹேண்டில் பண்ணுறானே, என்னடா அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த லெட்டரை வந்து காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு லெட்டரை வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் என்னோட பேர், என்ன வேலை, எவ்வளோ சம்பளம், என்ன மாதிரி டெஸ்டினேஷன் அப்படின்றது எல்லாமே கொடுத்துட்டு டெலிகாலருக்கு தான் வந்து நான் மெயினாக வந்து கேட்டிருந்தேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நம்ம ஆல்ரெடி வந்து ஆல்டர்னேட்டர் முடிச்சதுக்கப்புறம் ஜாபையும் குவிட் பண்ணிட்டு ஃபுல் டைமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் நானே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பேஸ்ட் ஒரு கம்பெனி வந்து ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த கம்பெனியோட ஒர்க்கை நான் தான் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கேன். அதனால நம்ம நிறைய டிராவல் பண்ணணும், நம்மளோட புது பைக் வேற லான்ச் ஆக போகுது. ஸோ நிறையா வந்து மணி தேவை, ஸோ எக்ஸ்ட்ராவாக ஏர்ன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆப் வச்சு விட்டாங்க நமக்கு.
இந்த கம்பெனிலேருந்து நமக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து ஷேர் பண்ணிட்டு, சார் இது மாதிரி வந்து ஒரு 475 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னாங்க. எதுக்குங்க 475 ருபீஸ் பே பண்ண சொல்றீங்க அப்படின்னு. சார் இல்லை சார், நீங்கள் வந்து பே பண்ணிட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில் அது வந்துடும் அப்படின்னாங்க. சரி ஓகே, இவங்க அமௌண்ட் கேட்கறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இது என்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் பே பண்ணி உள்ள போயிருந்தேன். ஸோ Tranz India அப்படிங்கிறத அந்த கம்பெனியோட நேம். இந்த கம்பெனி பேசிக்காக என்ன பண்றாங்கன்னா, நாம வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, டிவியில சோப்புக்கு பார்க்குறோம், பல்பொடிக்கு பார்க்குறோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காரு, பைக் எல்லாத்துக்குமே வந்து பெரிய செலிபிரிட்டிஸ் வச்சு பண்றாங்க. ஸோ அதுக்கான காஸ்ட்டையும் வந்து அந்த ப்ராடக்ட்ல தான் வச்சிருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக மார்க்கெட்டிங் அண்ட் ப்ரொமோஷன் ஆட்ல எல்லாம் வந்து பண்றது. இந்த கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எங்களோட ப்ராடக்ட்டை டைரக்டா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம், எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டும் கிடையாது, வேர்ட் ஆஃப் மவுத்ல இந்த மாதிரி ரெஃபரன்ஸ்ல தான் கொண்டு போய் சேர்க்கிறோம். அதனால வந்து நாங்க டைரக்ட் செல்லிங் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நல்லா நோட் பண்ணிங்க, டைரக்ட் செல்லிங். ஸோ அப்படின்ற பிளாட்ஃபார்ம்ல வந்து இவங்க மக்கள்கிட்ட வந்து ப்ராடக்ட் எடுத்துட்டு போறாங்க. ஸோ இதுல எப்படா வேலை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி வந்து ப்ராடக்ட் டைரக்ட் செல்லிங்கு மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்றப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எஸ், ஆப்வியஸா வந்து நிறைய கம்பெனி வந்து இந்த மாதிரி ஏற்கனவே வந்துட்டு போயிருக்கு. இதுல 100 கம்பெனி வந்திருக்கு, 100 கம்பெனி காணாம போயிருக்கு, இதுல நிறைய கம்பெனி scam பண்ணிருக்கு. இருந்தாலும் என்னதான் பேசுனாங்க அப்படின்னு பார்க்கலான்றதுக்காக அந்த மீட்டிங்கை வந்து நான் அட்டன் பண்றேன். 475 பே பண்ணிட்டு என்னதான் பேசுறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கரெக்டா இருந்தா ஜாயின் பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் பண்ண சொல்லிடலாம் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். மீட்டிங் வந்து அட்டன் பண்றோம். அந்த மீட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஜூம் மீட்டிங் மாதிரி வந்து நடக்குது. ஸோ அதுல வந்து லிங்க் கொடுத்துட்டாங்க, நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். என்னோட சேர்த்து ஒரு 50 பேத்துக்கு மேல வந்து அன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க அந்த செஷன்ல வந்து. எனக்கே 475 ரூபாய்னா 50 பேத்துக்கு எவ்வளவு ஆச்சுன்னு பாத்துங்க. வெபினார் அட்டன் பண்றப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட கம்பெனி பத்தி பேசுறாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான பிசினஸ் பண்றேன்னு சொல்றாங்க, என்ன மாதிரி ப்ராடக்ட் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க, அதோட பிரைசிங் பேசுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படி வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க, எந்த மாதிரியான ட்ரைனிங்ஸ்லாம் கொடுக்குறாங்க, ஃபாரின் வந்து கூட்டு போய் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நிறைய ஃபாரின் அச்சீவர் இருக்காங்க, டூர் அச்சீவர் இருக்காங்க, கார் அச்சீவர் இருக்காங்க. இதெல்லாம் சொல்லும் போதே வந்து நமக்கும் நம்மளோட ஏஜ்ல ஏகப்பட்ட MLM companies வந்து நம்ம பார்த்துருப்போம். சதுரங்க வேட்டை படம் மாதிரியே தான் நீங்க வந்து ரொம்ப பாசிட்டிவா உங்களை எடுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து இதுலயே வந்து பேசினாங்க. நான் அந்த ஃபூட்டேஜை வந்து ஆட் பண்றேன். ஸோ அதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாமே பேசி முடிச்சுட்டு இந்த கம்பெனில வந்து என்ன மாதிரியான வாய்ப்பு வந்து உங்களுக்கு தராங்க அப்படின்னா, ரெண்டு விதமான வாய்ப்பு தராங்க. ஒன்று, நீங்க வந்து ப்ராடக்ட்டை பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் மூலமா வந்து சம்பாதிக்க முடியும். லைக் வந்து உங்களுக்கு நீங்க உங்களுக்கு கீழே 2 பேர், அதுக்கு கீழே 2 பேரும் சொல்லிட்டு அப்படியே வந்து இந்த ட்ரீ வளர்ந்துக்கிட்டே போகும். ஸோ அது வந்து உங்களால பண்ண முடியல, உங்ககிட்ட கான்டாக்ட்ஸே இல்லை, உங்களால பண்ணவே முடியாது அப்படின்னா ரெண்டாவது ஒரு வாய்ப்பு ஒன்று தராங்க. என்ன அப்படின்னா டெலிகாலர். நீங்க வந்து இதே மாதிரி ஒரு 8000 ரூபாயோ 13,000 ரூபாயோ சம்திங் பேக்கேஜ் சொன்னாங்க, எனக்கு வந்து சரியா ஞாபகம் இல்லை, ஆனால் 8000 ரூபாய்க்கு மேலே தான் அந்த பேக்கேஜ் வந்து பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க உள்ள வந்து மெம்பரா வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் டீடைல் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஆஸ் யூஷுவல் எல்லா கம்பெனி பண்ற மாதிரியே.
கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நிறைய டேட்டா வந்து கொடுக்குறாங்க. நீங்க வந்து இந்த நம்பர்ஸ்க்கு எல்லாமே கால் பண்ணி அவங்கள வந்து இன்வைட் பண்ணுங்க. எவ்வளோ பேர் வந்து இந்த இதில் ஜாயின் பண்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒருத்தரை இதே மாதிரி 475 ரூபா பே பண்ணி இந்த மீட்டிங்ல உட்கார வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ருபீஸ் வந்து ரிட்டர்ன்ஸ். நீங்க 10 பேர்த்த ஜாயின் பண்ண வச்சிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபாய் நீங்க சம்பாரிச்சிடலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெலிகாலர் டீமோட வேலையே. இந்த மாதிரி டேட்டா எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆன்லைன் வெப்சைட்ஸ்ல வந்து நிறைய பேர்த்த வந்து ட்ராப் பண்றாங்க. இந்த மாதிரி வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், ப்ரொஃபஷனல் ஜாப்ஸு, கார்பரேட் ஜாப்ஸு அப்படியெல்லாம் சொல்லி போட்டு அதுக்கப்புறம் நீங்க உள்ள போனோடனே என்னன்னே சொல்ல மாட்டாங்க. உங்ககிட்ட டீட்டெயிலே சொல்லவே மாட்டாங்க. நீங்க அட்டன் பண்ணுங்க சார், நீங்க அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஹெச்ஆர் டீட்டெயில் தருவார், நீங்க அட்டன் பண்ணுங்க, கம்பெனி ஓனரே வந்து டேரக்டா கம்பெனி பத்தின டீட்டெயில் எல்லாம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த 475 ரூபா பே பண்ண வைக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. மாதிரி ஊருக்குள்ள 1000 கம்பெனி இருக்கு, ஃப்ரீயாவே டெய்லி மீட்டிங் நடத்திட்டு இருக்காங்க, ஒரு ரூபா கூட காசு வாங்குறதுல. விருப்பம்னா நீங்க சேர்ந்துக்கலாம், விருப்பம் இல்லைன்னா சேரணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஆனா இவங்க பர்டிகுலரா இந்த Tranz India ன்ற கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பீப்புள்ஸை இப்படிதான் ட்ரெயின் பண்றாங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியல. மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசி பணத்தை கட்ட வச்சு எப்படி சொல்றாங்கன்னா, சார் நீங்க ஃப்ரீன்னு சொன்னா நீங்க ஒரு வேல்யூ கொடுக்க மாட்டீங்க, நீங்க வந்து பணம் கட்டி பண்றீங்கன்னா அதுல என்ன இருக்கு பார்க்கணும், உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? இந்த ஸ்ட்ராட்டஜியை தாங்க அவங்க வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துக்கும் நான் வந்து சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு பணம் கட்டுங்க, உங்களுக்கு வந்து வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னா ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி வந்து நீங்க யோசிக்கணும். அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து இருக்க எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் நீங்க அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, நீங்க வந்து அதோட பேக்ரவுண்டை செக் பண்ணிட்டு போறது வந்து நல்லது. எனக்கு வந்து இது பாதியிலே வந்து டவுட் வந்துருச்சு, சரி இது எவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்க்கலாமே அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கோ த்ரூ பண்ணதே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நின்றுருக்கு. ஸோ எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, கண்டென்ட் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. சும்மா இருந்தவனை வந்து பாத்தீங்கன்னா சொரிஞ்சு விட்டாங்க. இந்த இன்டர்வியூ இந்த மீட்டிங்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த மீட்டிங்கை முடிஞ்ச உடனே நான் என்ன சொல்றேன்னா, தம்பி இந்த மாதிரி வந்து நீங்க வந்து டைரக்ட் செல்லிங் அப்படின்னு சொல்றீங்க, டைரக்ட் செல்லிங்னா என்னன்னு தெரியுமா? நீங்க பண்றது பேர் வந்து பாத்தீங்கன்னா MLM. MLM sir எங்களுக்கு எம்எல்எம்மே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரணின்ற பையன் பயங்கரமா வந்து சாரி அந்த மணின்ற பையன் வந்து பயங்கரமா ஆர்கியூ பண்றாப்புல, என்ன வந்து நீங்க வந்து பிரேக் பண்ண பாக்குறீங்க அப்படின்னு நானா வாலண்டியரே காசு கொடுத்து கம்பெனில ஜாயின் பண்ணி அவங்க டிமோட்டிவேட் பண்றானாமா, இந்த மாதிரிலாம் வந்து என்கிட்டே பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து அது வேலை கிடையாது, நான் ஆல்ரெடியே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யூடியூப்லலாம் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு என்னோட அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிடுங்க, அப்படி இல்லைன்னா தேவையில்லாம கான்சிக்வன்ஸை வந்து நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட எனக்கு வந்து பணத்தை ஒரு மாசமா தரவே இல்லை. அதுக்கப்புறம் அவனோட டீம் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு பரணின்னு சொல்லிட்டு ஒரு பையன்ட்ட வந்து கான்டாக்ட் கொடுக்குறாங்க. அவன்கிட்ட கூப்பிட்டு பேசுறப்ப என்ன சொல்றான் அப்படின்னா, இவங்களுக்குலாம் மரியாதை வந்து கொடுக்கவே கூடாதுங்க, ஏன்னா அவ்வளவு ப்ரொஃபஷனலா பேசுறாங்க, கடுப்பாகுது எனக்கு சொல்லும் போதே. என்ன சொல்றாங்கன்னா, சார் நீங்க வந்து ஒரு மாசம் கழிச்சு இது மாதிரி நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும், நீங்க ஜாயின் பண்ணலன்னு சொல்லிட்டீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, ஓகே சார் வந்து ஃபர்ஸ்ட் பணம் வராதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பேசி இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து என்னன்னே சொல்லாம நீங்க வந்து ஒரு சப்பையான ஒரு பிசினஸ் எடுத்துட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்றீங்க, அதுல வந்து எனக்கு வந்து எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது இதுல ஜாயின் பண்றதுக்கு, அதனால என் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுங்க, எனக்கு வந்து not interested அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் ஒரு மாசம் வெயிட் பண்ணுங்க, மணி வந்து உங்களுக்கு பணத்தை போட்டுருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நானும் அந்த மணின்ற பையன்ட்ட வந்து ஏகப்பட்ட மெசேஜ் வந்து போடுறேன், தம்பி நான் வந்து உண்மையான வேலை தேடி வந்தேன், உங்களை மாதிரி வந்து ஃப்ராடு வேலையெல்லாம் நான் வந்து தேடி வரல. நீங்க ஃப்ராடுன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். உங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. என்ன ஏமாத்தின காசை மட்டும் கொடுத்துருங்க. நீங்க நான் அவங்கள்ட்ட சொல்றேன், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து டிமோட்டிவேட் பண்றீங்க, நாங்க வந்து ஒரு பெரிய கம்பெனி, நாங்க வந்து பயங்கரமா வேலை பார்க்கக்கூடிய கம்பெனி, நீங்க எங்க எல்லாத்தையுமே வந்து டிமோட்டிவேட் பண்றீங்க அப்படி இப்படின்ற மாதிரி பேசினா, நீ அதெல்லாம் ஏன் பேசுற, காசை கொடு, நான் பாட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன்கிட்ட இருந்து எனக்கு மெசேஜே வரல. டோட்டலா மெசேஜை ஸ்டாப் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பரணின்ற பையன்ட்ட கூப்பிட்டு பேசணும்னா, சார் வந்து ஒரு மாசம் கழிச்சு கண்டிப்பா ஒரு பணத்தை கொடுத்துருவாரு, நீங்க அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாசம் கழிச்சு, ஒரு மாசம் கழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 5 நாளும் கழிஞ்சிருச்சு. அப்ப எனக்கு பணம் வரல. அப்புறம் வந்து எனக்கு கால் கண்டினியூவா கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேன்றாங்க. அப்படியே கால் எடுத்தாலும் சார் வந்து பிஸியா இருக்காரு, சார் வந்து வெளியில போயிருக்காரு, சார் வந்து மீட்டிங்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே சாரு சாரு சாருன்னு சொல்றாங்க. யாரா அந்த சார் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு கேள்வி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா நீங்க பண்றதே வந்து ஒன்னா நம்பர் பித்தலாட்டம், வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்படி வடிவேலு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு ஆள் தேடுவார் தெரியுங்களா, வம்படியா ஆட்டோல ஏத்தி நேரா கூட்டு போய் மொட்டை அடிப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு வேலையை இவங்க பார்த்து பார்த்து அது வரை நியாயப்படுத்த வேற பாக்குறாங்க. எனக்கு வந்து செம்ம கடுப்பாயிடுச்சு. ஒரு வழியா பேசி முடிச்சு அவங்க கிட்ட இருந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய் பணம் வந்து ரிட்டர்ன் வந்துருச்சு. இன்னும் 175 ரூபாய் எனக்கு இன்னும் தரல. இந்த வீடியோ வந்து நான் அன்னைக்கே மேக் பண்ணணும்னு நினைச்சேன். சரி, இது எந்த லெவலுக்கு போகுது, இவங்க எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, நாளைக்கு ஒருத்தர் இது மாதிரி போய் மாட்டிக்கிட்டா எந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துறதுக்காக தான் இவ்வளவு வெயிட் பண்ணி இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நான் போஸ்ட் பண்றேன். ஸோ என்னோட ஒப்பீனியன் வந்து பாத்தீங்கன்னா, நான் எவ்வளோ நல்ல பிளாட்ஃபார்ம் இருக்கு, அதுல எல்லாம் வந்து வேலை தேடுங்க. இந்த மாதிரி பணம் கட்ட சொன்னா பணம் கட்டாதீங்க. ஒன்ஸ் வந்து பணம் இது 500 ரூபாய் தான், ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா 500 ரூபா வேல்யூ என்னங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ அதனால இந்த காசையும் கூட நம்ம யார்ட்டையும் இழக்கக்கூடாது. ஒருவேளை வந்து நம்ம ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ற மணியா இருக்கலாம், ஒரு நாள் டிராவல் பண்ற காசா இருக்கலாம், ஒரு நாள் நல்லா சாப்பிட்ற காசா கூட இருக்கலாம். இது எதுக்கு தேவையில்லாம இவங்கள்ட்ட கொடுக்கணும்? அன்னைக்கு மட்டும் வந்து 40 பேத்துக்கு மேல வந்து இன்டர்வியூ மீட்டிங் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தருக்கு வந்து 500 ரூபாய் வச்சா கூட இந்த காஸ்டே ஆல்மோஸ்ட் ஒரு 20,000 ரூபாய்க்கு மேல வருது. இந்த காசு என்ன பண்றாங்க? இந்த மாதிரி பல கேள்வி வருது இல்லைங்களா? இந்த மாதிரி தான் ஊருக்குள்ள ஏகப்பட்ட ஃப்ராடு கம்பெனி, சீட்டிங் கம்பெனிலாம் இருக்கு. நான் இந்த Tranz India உள்பட சொல்றேன். நீங்க வந்து உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணலன்னா அவன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ட்ராப் மாதிரி செட் பண்ணி எதுக்கு வந்து மக்களை வந்து ஜாயின் பண்ண வைக்க போறான்? என்னோட கேள்வி அதுதான். ஏன்னா தயவு செஞ்ச மாதிரி எந்த ட்ராப்ல போய் மாட்டிக்காதீங்க. முடிஞ்சா ஒரு நல்ல கம்பெனில இருந்து வேலை தேடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமா வந்து ரெஃபரன்ஸ் வாங்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நாய்ங்க வந்து ஊருக்குள்ள அலைஞ்சிட்டு இருக்கு. இன்னமும் கூட எனக்கு அந்த 175 ரூபா வரல. இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது அவங்கள்ட்ட போய் சேருமான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு லிங்கை நான் வந்து ஷேர் பண்ணி விட்டுருவேன். ஸோ யாரும் வந்து ஏமாறக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக மட்டும் தான் இந்த வந்து வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வேலை தேடுறவங்களோட ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்க வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இதை பெனிஃபிட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒருவேளை இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனியில் வேலை பார்க்குற ஆட்களுக்கும் இந்த வீடியோ போய் சேர்ந்துச்சு அப்படின்னா இன்னும் வந்து பெட்டராக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ நல்ல ப்ரொஃபஷனலாக வேலை இருக்கும்போது இந்த மாதிரி மண்டையை கழுவி ஒரு வேலையில உட்கார வைக்கிறது வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நான் ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாறாதீங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயினாக சொல்ல விரும்புறது. ஸோ நம்மளோட டிராவல் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கூடிய சீக்கிரமே வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன் வந்து ஒரு பெரிய கேப் விட்டுட்டேன், எதனால அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு தனி வீடியோவாக வந்து நம்ம பேசுவோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பிரவீன். Tata, bye bye.